ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஆவணி ஞாயிறில் திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளை அருமையான நன்னாளில் உனக்கு நல்லதொரு விடியலில் உனக்கான நல்லதொரு திருப்பம், நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் நிச்சயமாக ஏற்படும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சமாகும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நாளை காலை 7 உனக்கான வெற்றி வந்து உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட விட மாட்டேன் என் செல்லப்பிள்ளையை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவையெல்லாம் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிப்பாய் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு நிறைய விஷயங்கள் உள்ளது. ஜொலிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி நிச்சயமாக கிடைத்துவிடும். அதைவிட சாமர்த்தியம், திறமை மற்றும் பல முக்கியமான வாய்ப்புகளை அறியாமல் இருந்து விடக்கூடாது. நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். திறமைகளை காட்ட வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த சாயப்பா. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய் என் செல்லமே. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. கடவுளின் படைப்பில் நீயும் திறமசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய் என் செல்லமே. இதோ உன் பிரார்த்தனை என்றும் வீண் போகாது. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் உன் சாயப்பா உனக்கான உதவியை அனுப்பிவிட்டேன். இனி சந்தோஷமான பாதையில்தான் பயணிக்கப் போகிறாய். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னை முழுவதும் நம்புகிறாய். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் என் செல்ல பிள்ளை எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்று. ஆதலால் தான் எதற்கும் கலங்க வேண்டாம். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக உனக்கு பின்னால் நான் வருவதுமாக உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நான் தானே.
இந்த மாதிரியான ஒரு புண்ணிய தலத்தில் தான் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? சாயப்பா வந்து வரவேற்பதும் உன் கூடவே வருவதற்கும். ஏனென்றால் என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் அமைத்து விட்டேன் என் செல்லமே. தைரியமாக இரு. உன்னை யாரும் என்னுடைய அனுமதியின்றி யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. சில நேரங்களில் உன் வேண்டுதல்கள் தாமதமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படப் போகிறேன். சில நேரங்கள் தாமதமாகலாம், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதை தாமதத்தை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் நான் இப்பொழுது உன் அருகில் வந்துவிட்டேன். எதற்கும் கலங்காதே. நீ வரும் தருணத்தில் ஒருவரை சந்திப்பாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். அந்த தருணத்தில் உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ பயணம் செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆம் செல்லமே, அந்த பயணத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். நீ வெகு தூரத்தில் கொஞ்ச நாளைக்கு செல்ல வேண்டியதாகத்தான் இருக்கும். அதில் உனக்கான ஒரு அனுபவம் கிடைக்கும். நல்லதொரு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து பதவி உயர்வு கிடைத்து நீ கொஞ்சம் தூரத்தில் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உனக்கு இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். அந்த பயணத்தை தவற விட்டு விடாதே. அந்த பயணத்தை முழுவதுமாக மனம் உமந்து ஏற்றுக்கொண்டு நீ பயணிக்க தொடங்கினால் உன் வாழ்க்கை சொர்க்கமாகும். உன் பணப்பிரச்சனை எல்லாம் விலகும். உனக்கு மதிப்பு கூடும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அன்னம் வேண்டி வருவோரை வயிறு உடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. அந்த சமயத்தில் 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் நம்பிக்கையோடு என்னை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நிச்சயமாக இந்த சாயப்பா அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு அல்லவா? நீ எந்த நேரமும் சதா என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் பக்தி உள்ளது. இனி உன் வாழ்க்கையில் மாற்றி, உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணப் போகிறேன். உனக்கான பல நல்ல காலங்கள் பிறந்து விட்டது. உனக்கான வசந்த காலம் பிறந்து விட்டது. மகிழ்ச்சியாக இரு. ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருமாட்டேன். இன்று உனக்கு யாராவது ஒருவருக்கு அன்னதானம் கொடு. இந்த நல்ல நாளில் நிச்சயமாக நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இந்த தானம் செய்து ஞானம் பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக, வளமாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குதூகலமாக, செல்வ செழிப்பாக உன் சாய்பாபாவின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நன்றாக இருப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
ஆகையால் இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் சந்தோஷமாக வாழத் தொடங்கு. அப்போதுதான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தானே. எவருக்கும் பயப்படாமல் யாருக்கும் கெடுதல் பண்ணாமலும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் இந்த உலகமே ஒரு போர்க்களம்தான். அதில் உன் வாழ்க்கை ஒரு போராட்டம். போராட்டத்தின் வெற்றிக்காக கையாளும் ஆயுதம் எது தெரியுமா? நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணமும் தம் ஆற்றலில் தாம் கொண்ட நம்பிக்கையும் தான். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் உனக்கு வெற்றிதான். கருப்பாக இருப்பவர்களெல்லாம் தாழ்ந்தவர்களும் அல்ல, உள்ளத்தால் <clears throat> குணத்தால் உயர்ந்தவனே மிகச் சிறந்தவன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. இனிதாக இரு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். ஆம், நிச்சயமாக உனக்கானது நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ நினைத்ததெல்லாம் அந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. இவற்றையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. உன் நிம்மதியான தூக்கம் நாளைய பொழுதில் நல்ல பொழுதாக உனக்கு விடிய உன் சாயப்பா உனக்கான ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.